3 உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரிங்களா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரெண்டு விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது என்ன ரெண்டு விஷயம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எம்டி சாருக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நிறையா பேர் ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் வந்து ஒன்றுமே கிடையாது. அவர் நல்லா இருக்கார், சரிங்களா. ஒருத்தர் சொல்கிறாங்கிறதுக்கோசரம் வந்து நல்லா இருக்க மனுஷனை பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணிட்டு நம்ம உறுப்பினர்களும் சேர்ந்து நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. அவர் வந்து உடம்புக்கு ரொம்ப சந்தோஷம், நிம்மதியாக இருக்கார். என்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர் மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸாக மட்டும்தான் இருக்கார். எதுக்காக மென்டலி ஸ்ட்ரெஸ்னால், இவ்வளோ பெரிய கம்பெனி எதுவுமே பண்ண முடியாமல் நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மன ரீதியாக மட்டும்தான் குழப்பத்தில் இருக்கார். மற்றபடி உடல் ரீதியாக வந்து எந்த வித பாதிப்பும் இல்லை, சரிங்களா. அடுத்த நியூஸ் பார்த்தீங்கன்னா வந்து நான் அடுத்த ஹியரிங் எப்போ, அடுத்த பெயில் அப்ளை எப்போ அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. அதுவும் வந்து அந்த தகவலும் நமக்கு கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன ஜூலை 5 வந்து நம்ம எம்டி சார் வந்து சரண்டர் ஆனார். இப்போ வந்து ஆகஸ்ட் 5 ஆயிடுச்சு, சரிங்களா. ஒரு கேஸ்னால் அந்த இதுக்கு அதிகபட்ச ரிமாண்ட் வந்து 30 நாள் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேஸோட கிராவிட்டின்னு ஒரு விஷயம் இருக்குது. அந்த கிராவிட்டி வந்து கொஞ்சம் லிபரல் ஆகும். அதனால வந்து நம்ம உடனே அப்ளை பண்ண வேணாம். இந்த வாரம் கடைசியில் வந்து நம்ம பெயில் அப்ளை பண்ணிட்டு அடுத்த வாரத்தில் நமக்கு ஹியரிங் வரும். ஹியரிங் வந்துச்சுன்னா கட்டாயம் பெயில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் லாயர்லாம் சொல்லியிருக்காங்க. பத்தாவதுக்கு வந்து ஆகஸ்ட் 15க்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஸ் வந்து ஹியரிங் வரும், சரிங்களா. நம்ம இத்தனை லட்சம் மக்கள் வந்து மனு கொடுத்துருக்காங்க, கலெக்டரேட் எல்லாத்துலேயும் மனு கொடுத்துருக்காங்க. அந்த மனுவையும் சேர்த்து பரிசீலிக்கிறாங்க. நம்ம கம்பெனி மேலே வந்து எந்த வித வந்து களங்கம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வெளியே வருவேன்னு சொல்லிட்டு எம்டி சார் வந்து ஒரு உறுதுணையாக இருக்கார். அந்த உறுதுணையோடு நம்மளும் சேர்ந்து அவருக்காண்டி வெயிட் பண்ணுவோம். ஆனால் கட்டாயம் வந்து ஆகஸ்ட் 15க்குள்ளே அவர் வந்து வெளியே வந்துடுவார். ஆகஸ்ட் மாதம் இறுதிக்குள்ளே பார்த்திங்கன்னா வந்து நமக்கு எல்லாத்துக்கும் வந்து பணம் போடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் நடந்த அத்தாரிட்டி போர்டு மீட்டிங்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம கம்பெனி வந்து சொன்னதை இவ்வளோ நாள் பொறுத்துட்டீங்க, இன்னும் சிறிது நாள் கொஞ்சம் பொறுத்துக்குங்க. நம்பிக்கையோடு காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.